நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஒரு தொழிற்சாலை ஃபேக்டரியில் அல்லது ஒரு வீட்டில் வடகிழக்கு திசையில் ஹீட்டிங் எலிமெண்ட் ஹீட்டிங் எலிமெண்ட் இருந்தால் அந்த ஃபேக்டரி நஷ்டத்தில் இயங்கும். அந்த ஃபேக்டரியில் லாபமே வராது. அதை நான் சரி செய்து ரெடியான ஃபேக்டரியுடைய ஒரு உதாரணம், சென்னை பக்கத்தில் ஒரு அலுமினியம் ஃபேக்ட்ரி, ஸ்ரீபெரும்புதூர் பக்கம். அந்த ஃபேக்ட்ரியில் ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்கும். பத்து வருஷத்துக்கு முன்னே போனேன். என்னை இட்டுன்னு போகிறாங்க. ஒரு நார்த் இந்தியன், இன்னொரு நார்த் இந்தியன் அவங்க சொந்தக்கார ஃபேக்ட்ரியில் இட்டுன்னு போகிறாங்க. Sir, we are not getting the result of our factory. நாங்கள் எங்களுக்கு இந்த ஃபேக்ட்ரியில் எந்த ரிசல்ட்டும் வரவில்லை. ஏன் வரவில்லை? அதை பார்க்கும் பொழுது இந்த மிஷின் ஓடுது இல்லையா, அந்த ஓட்டத்தில் சில இடத்துல உருக்க வேண்டிய நிலைமையும் உருக்கும். அது உருக்கி அதை ஹீட் பண்ணுவாங்க. உருக்குன பிற்பாடு ஒயர் டிராயிங் இதெல்லாம் இருக்குது, அதை திரும்பி ஹீட் பண்ணுவாங்க. அந்த ஹீட்டர்ஸ் எல்லாமே வடகிழக்குலேருந்து நார்த் வரைக்கும் இருக்குது, நார்த் வெஸ்ட் வரைக்கும் இருக்குது. அப்பொழுது அவர்களுக்கு சொன்னேன், ஃபேக்ட்ரி போட்டு எவ்வளோ வருஷம் ஆகுது? ஃபைவ் டு செவன் இயர்ஸ் ஆகிடுச்சா? ஆமாம் அப்படின்னாங்க. சார் சிக்ஸ் இயர்ஸ் ஆகிடுச்சு சார், எங்களுக்கு எந்த ரிசல்ட்டும் வரலை, எங்கள் காசு போயினே இருக்குது, உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போயின்னு இருக்குது அப்படின்றாங்க. இதுக்கு என்ன காரணம் பாருங்கள். வடக்கும் கிழக்கும் தனலக்ஷ்மி செல்வம் வர இடம். அந்த இடத்தில் தண்ணீர் இருக்க வேண்டும், அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும், அந்த இடத்தில் எந்த பொருளும் எரியக்கூடாது. அதில் ஹீட் ஜென்ரேட் பண்ணிட்டீங்கன்னா கோபம் அதிகமாக வரும், பிரச்சனை அதிகமாக வரும், பணம் வந்து சேராது, நஷ்டமே ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சார் என்ன செய்கிறது அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் ஃபேக்ட்ரியை ஒரு வாரத்துக்கு க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு. என்ன சார் அப்படின்னு? ஆமாம், இந்த பூரா செக்ஷனையும் சவுத்தில் மாற்றுங்க அப்படின்னு. வடக்குலேருந்து பூரா செக்ஷனை சவுத்துக்கு மாற்றுங்க. அதில் ஸ்பெஷலி அந்த ஹீட்டர்ஸ், ப்ளஸ் அந்த உருக்கிற பட்டீஸ், உருக்கிற பட்டியை தென்கிழக்கில் மாற்றிட்டு உள்ள சிஸ்டத்தை மாற்றிட்டு வாங்க அப்படின்னு. அந்த சிஸ்டத்தை மாற்றும் பொழுது அது ஒரு வாரம் சொன்னது, அது பத்து பன்னெண்டு நாளுக்கு போயிடுச்சு. பத்து பன்னெண்டு நாள் போய் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிடுச்சு. அதை ஃபுல்லாகவே மாற்றி அமைச்சு ரெடி பண்ணாங்க. எப்படி ரிசல்ட்டு? வித்தின் ஏ இயர் நல்ல, அதாவது இந்த உருக்கி வர்ற ப்ராடக்டோடைய குவாலிட்டியே இல்லாமல் இருந்தது. இப்போ குவாலிட்டி மெயின்டைன் ஆகி நல்ல கோடி கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அந்த கோடி கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு இன்னொரு வேலையும் இருக்குது. அந்த தண்ணீர் எல்லாமே மாற்றி வடக்கில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வடக்கில் தண்ணீரை எடுத்துகிட்டு வந்துட்ட உடனே லக்ஷ்மி வர்றது ஆரம்பிச்சிடுச்சு. ஹீட்டிங் சிஸ்டமை தென்கிழக்குலேயும் தெற்கு மத்திய பகுதியில் மாற்றின பிற்பாடு ஃபேக்ட்ரியோடைய ரிசல்ட் ரொம்ப பிரமாதமாக வர்றது ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நேர்களே, நீங்களும் ஒரு ஃபேக்ட்ரி வைக்கிறீங்கன்னா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வடகிழக்குலேருந்து ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு வரைக்கும், நார்த் ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு வரைக்கும் ஹீட்டிங் சிஸ்டம் வரக்கூடாது. நார்த் வெஸ்ட்டில் மாத்திரம் ஒரு இடத்துல வரலாம், நார்த்துலேயும் வடகிழக்குலேயும் வரக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன விஷயம்? தண்ணீர் தெற்கு மத்திய பகுதி, தென்மேற்கு, தென்கிழக்கில் இருக்கக்கூடாது. வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்கக்கூடாது. எங்கே இருக்கக்கூடாது? தென்கிழக்கில் இருக்கக்கூடாது, தெற்கில் இருக்கக்கூடாது. இடிபி, வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்னு சொல்லும்போது இடிபி. அதுக்கப்புறம் storage overhead tank should be in the centre of west இருந்தால் அந்த ஃபேக்ட்ரி கோடிக்கணக்கில் லாபம் கொடுக்கும். உங்கள் தி ஃபேக்ட்ரியுடைய பிரதான வாசல் எந்த திசை வாசல் அது அப்புறம் பார்க்கலாம். உள் அமைப்பில் எங்கு ஃபேக்ட்ரியிலையும் எந்த பொருளையும் எரிக்கிறதோ உரிக்கிறதோ சூடு பண்ணுறதோ இருந்தால் அது வடகிழக்கில் இருக்கக்கூடாது. தண்ணீர் தெற்கில் இருக்கக்கூடாது, போரிங்கும் இருக்கக்கூடாது. அது இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதுக்கப்புறம் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், ஃபேக்ட்ரியில் டார்க் ப்ளூ கலர், இந்த உருக்கிற ஃபேக்ட்ரி எல்லாமே இருக்கக்கூடாது. ஆஃப் ஒயிட் கலர் தான் இருக்கணும். ஆமாம், இருக்கக்கூடாது. மதிய பகுதியில் ஏதாவது வாட்டர் லைன் இருந்தால் அதை மாற்றி அமைச்சிடுங்க. மத்திய பகுதியில் வாட்டர் லைன் இருந்ததுன்னா அந்த ஃபேக்ட்ரி நாளாக நாளாக ஸ்லோவாக ஆகிவிடும். அந்த ஸ்லோவாக ஆகும் பொழுது அதோடைய ரிசல்ட் ரொம்ப கம்மியாகிவிடும். அதனால் மத்திய பகுதியில் தண்ணீர் லைன் போகக்கூடாது. எந்த தொட்டியும் இருக்கக்கூடாது. தொட்டி இருந்தால் அண்ணன் தம்பிகள், ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம் எல்லாமே ஒடிஞ்சு போயிடும். அதனால் ஃபேக்ட்ரியை வைக்கும் பொழுது, புது ஃபேக்ட்ரி வாங்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்களை நான் இப்பொழுது சொன்னேன். நீங்கள் ஃபேக்ட்ரி புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா இந்த பொருள்கள் நான் சொன்னது தென்கிழக்கும் வடகிழக்கும் கவனிச்சிட்டு அதை சரி செய்து ஒரு புது ஃபேக்ட்ரியை ஆரம்பித்தால் கோடிக்கணக்கில் நீங்களும் சம்பாதிச்சு சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.